திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே ஆதவன் நகரில் அனுமதி பெறாமல் நடத்தப்படும் தொழிற்சாலையில் இருந்து வெளியேறும் மாசுவால் பொதுமக்கள் அவதி. பொதுமக்கள் அளித்த புகாரின் பேரில் சார் ஆட்சியர் நேரில் சென்று ஆய்வு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்திற்குட்பட்ட ஆமூர் ஆதவன் நகரில் சுமார் 50க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த இடத்தில் எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் காயலான் கடை போல தொழிற்சாலை ஒன்று இயங்கி வருகிறது. இந்த தொழிற்சாலைக்குள் பழைய கார்கள் கொண்டு வரப்பட்டு அதனை பிரித்தெடுக்கும் பணிகள் நடைபெறுவதாகவும், இந்த தொழிற்சாலையில் இருந்து வெளியேறும் கரும்புகை மற்றும் ரப்பர் டயர் ஆகியவற்றை எரித்து அதிலிருந்து வெளியேறும் புகை மண்டலம் வசிக்கும் வீட்டுக்குள் புகுந்து அதனால் மூச்சு திணறல் உள்ளிட்ட உடல் உபாதைகளுக்கு பொதுமக்கள் ஆளாகியுள்ளனர். மேலும் கனரக வாகனங்கள் பழைய பொருட்கள் எடுத்துக்கொண்டு இந்த தொழிற்சாலைக்குள் இந்த கிராமத்திற்குள் உள்ள சிறிய தெரு வழியாக செல்வதால் அதிலிருந்து விழும் ஆணிகள், தகடுகள் உள்ளிட்ட ஸ்கிராப் தெருக்களில் சிதறி விழுகின்றது. அத்தெருவில் வசிக்கும் மக்கள் இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனத்தில் செல்லும் போது அவர்களின் வாகனங்களின் டயர் பஞ்சர் ஆகி விடுவதும், இதனால் சரியான நேரத்திற்கு வேலைக்கு மற்றும் பள்ளிக்கு செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும், குழந்தைகளின் கால்களில் இந்த ஸ்கிராப் பட்டு காயங்கள் ஏற்படுவதாகவும், எந்நேரமும் இந்த கனரக வாகனங்களால் விபத்து ஏற்படக்கூடிய அபாயம் இருப்பதாகவும், வயதானவர்கள், நோயாளிகள் இதனால் பெரும் பாதிப்புக்கு உள்ளாவதாகவும் கூறி பல முறை காவல்துறை மற்றும் அரசு துறை அதிகாரிகளுக்கு புகார் அளித்துள்ளனர். இறுதியாக தற்பொழுது நடைபெற்று வரும் ஜமாபந்தியில் ஜமாபந்தி அலுவலர் அவர்களிடம் இது குறித்து புகார் மனு அளித்ததன் பேரில் பொன்னேரி சார் ஆட்சியர் ஜமாபந்தி அலுவலருமான வாகே சங்கத் பல்வந்த் நேரில் தொழிற்சாலைக்குள் சென்று ஆய்வு நடத்தினார். அப்போது பொதுமக்கள் இது குறித்து உடனடியாக விசாரணை நடத்தி தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி அவரிடம் கோரிக்கை வைத்தனர்.
தெரியல, நிறைய வந்து கார் உடஞ்சி போன காருங்க செய்யுங்க வர்றாங்க. அது இல்லாமல் வெல்டிங் வைக்கிறாங்க. அந்த வெல்டிங் வைக்கிற புகையும் நிறைய வந்து டயருங்க எரிக்கிறாங்க. அதுலேருந்து வர புகையும் வந்து எங்களால் வந்து சுவாசிக்க முடியல. ஒரு நிமிஷம் கூட இருந்து நேரத்துக்கு சாப்பிட முடிய மாட்டேங்குது. சின்ன சின்ன குழந்தைங்க வச்சுட்ருக்கோம். எல்லாருக்குமே வந்து wheezing problem, asthma, heart problem எல்லாருக்குமே வருது. அதுலேருந்து எங்களால் வந்து கண்டினியூவாக எங்களால் இருக்க ஒரு நாள்ன்றது இருக்க முடியல. நாங்களும் தான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டோம், டைரெக்டாக வந்து இது மாதிரி புகை போடாதீங்கன்னு ஒரு தடவை சொல்லியிருக்கோம். ஆனால் இல்லை, நாங்கள் அதெல்லாம் போடலன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து கண்டினியூவாக நடந்துருக்கு. வண்டிங்க வந்து இந்த லாரிங்க வருது, சரி, நிறைய பொருளுங்க வருது. அதுலேருந்து பேர் பார்ட்ஸ் தின ஆணிங்க எல்லாமே வருது. நாங்கள் இங்கேருந்து போகிற பைக்கும் சரி, காரும் சரி, எல்லாமே பஞ்சர். ஒரு நாள் நாங்கள் ஒரு நாள் பஞ்சர் போட்டால் ஒரு மறுநாளைக்கு அது பஞ்சர் ஆகுது. இதனால் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நாங்கள் ஊர் மக்கள் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ண அவங்ககிட்டே சொன்னோம். ஆனால் அது வந்து அவங்க ஃபாலோ பண்ணல. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து சப் கலெக்டர் வரைக்கும் நாங்கள் கொண்டு போனோம். கொண்டு போயிட்டு அதுக்கான தீர்வும் நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம்.
சார் வந்து இன்றைக்கி பார்த்துருக்காங்க, சப் கலெக்டர் வந்து பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அவர் வந்து இன்னும் ரிசல்ட் சொல்லிட்டு வந்து போயிருக்காங்க, ஆய்வு செஞ்சுட்டு போயிருக்காங்க. இனிமேல் பார்க்கணும். ஆனால் எங்களால் இருக்க முடியலைங்க சார். இங்கே ரொம்ப பாதிப்பாக இருக்குது எங்களால். ஒரு நிமிஷம் சாப்பிட செய்ய வண்டி திருட்டு வண்டிங்களை வேறு வருது. நிறைய வந்து பேர் பஸ் திருட்டு வண்டிங்க வருது, வந்துட்டு அதுலேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அது என்ன நடக்குது என்னன்னு தெரில. ஆனால் அவங்க சொல்கிறாங்க வந்து ஒழுங்காக இது பண்ண மாட்டேன்றாங்க சார். எங்களுக்கு இதுலேருந்து ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு வந்து எங்களுக்கு வேணும். புகை வந்து நான் ரொம்ப அதிகமாக வருது, சுவாசிக்க முடியல. இன்னும் சாப்பிட்ற டைமில் அந்த புகையனால எங்களுக்கு சாப்பிட முடியல. சாப்பிடாம எங்களுக்கு எப்படி சார் இருக்க முடியும்? அதே வெல்டிங் அங்கே வைக்கிறாங்க. அவங்க குடும்பம் வந்து அங்கே.